Hi guys, welcome to my channel. பாருங்கள், நம்ம துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டேங்க. சென்னையில் வந்து கிளைமேட் வந்து இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு, ரொம்ப வெயில் இல்லை. எங்கேயோ மழை பெய்யுது. ஆனால் இங்கே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சில தூறல் தான் போட்டது, மழை பெய்யல. மழை பெய்யும்னு நினச்சேன், ஆனால் வந்து பெய்யலை. இது பாருங்கள், எங்கள் ஊரோட ட்ரேட் சென்டர், உலகத்திலே இருக்கக்கூடிய இரண்டாவது வர்த்தக மையம் அப்படி தான் சொல்லுவாங்க. இதில் நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, நிறைய ஐடி கம்பெனி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனிஸ் தான் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இப்போ தான் ஒரு டூ இயர்ஸ் இருக்குது, கட்டி வந்து ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். வேலை வாய்ப்பு அதிகங்க எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா, வேலை வாய்ப்புகள் அதிகம். ஐடி கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அதிகமாக இருக்கும் இங்கே. அதே போல் வீட்டு வாடகை எல்லாமே வந்து அதிகங்க. இது வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு ஏரியா தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.